ओए ओए, क्या कर रहा है? अरे रुके, ओए रुके रुके रुके।
சாலையில் நின்றிருந்தது ஒரு அழகான போர்ஷ் கார். அதை பார்த்தவுடன் அந்த காருடன் செல்ஃபி எடுக்க ஆசைப்பட்டார் அந்த வழியாக வந்த ஒரு மாற்றுத்திறனாளி இளைஞர். அதன்படி அவர் கார் பானட்டில் ஸ்டைலாக சாய்ந்தபடி ஒரு செல்ஃபி எடுத்தார். அப்போது திடீரென போர்ஷ் காரின் ஓனர் அங்கு வந்ததை கண்ட அந்த மாற்றுத்திறனாளி இளைஞர் பயத்தில் அங்கிருந்து தலைதெறிக்க ஓட்டம் பிடித்தார். இருப்பினும் அந்த மாற்றுத்திறனாளி இளைஞரை சுலபமாக மடக்கி பிடித்தார் அந்த காரின் ஓனர். அதன் பிறகு நடந்ததுதான் ஆச்சரியம். அந்த காரின் ஓனர் அந்த மாற்றுத்திறனாளியின் போனை வாங்கி அவரை அழைத்து போய் தனது காருடன் நிற்க வைத்து அவரே புகைப்படம் எடுத்து தந்தார். அதோடு நின்று விடாமல் அந்த மாற்றுத்திறனாளி இளைஞரை தனது போர்ஷ் காருக்குள் அமர வைத்து ஒரு டிரைவும் கூட்டிக் கொண்டு போனார் அந்த கார் ஓனர். தான் நினைத்து கூட பார்க்க முடியாத காரில் ஒய்யாரமாக உட்கார்ந்து வலம் வந்ததை அந்த மாற்றுத்திறனாளி இளைஞரால் நம்பவே முடியவில்லை. அவரது அதீத மகிழ்ச்சி அவரது முகத்தில் காணக்கூடியதாக இருந்தது. போர்ஷ் காரின் ஓனரும் கூட ஒரு இளைஞர்தான். இந்த இளம் வயதில் அடுத்தவரை சந்தோஷப்படுத்தி பார்க்கும் இளைஞரின் பெரிய மனதை பலரும் பாராட்டி வருகின்றனர்.